ராசி என்பர்களே, கடகராசி என்பர்களே, வாராந்த ராசி பலன் மற்றும் பரிகாரத்தில் கடகராசிக்கு 13ஆம் தேதி ஜனவரி மாதம் 2025 தொடக்கம் 19ஆம் தேதி ஜனவரி மாதம், அதாவது தை மாதம் 2025 வரையான காலகட்டத்தில் உங்களுக்கான பலனையும் பரிகாரத்தை அறிந்து கொள்ளலாம். குற்று உங்கள் சந்திரனின் 9ஆம் வீட்டில் இருக்கின்றார். இதன் விளைவாக இந்த வாரம் உங்கள் நல்ல ஆரோக்கியம் காரணமாக நீங்கள் உங்களோட ஆரோக்கியம் மற்றும் குடும்பம், பொருளாதாரம், தொழில், நிதி நிலைமை போன்ற சகலவற்றையும் பற்றி நாங்கள் இந்த வீடியோ மூலமாக பார்த்ததான் நீங்கள் தெரியலாம். ஆரோக்கியத்தை பற்றி நான் சொல்லி நல்லதென்று சொல்லிக்க டக்குன்று நல்லதாக்க பண்ணிட்டு போயிடக்கூடாது. முழுமையாக கேட்டாதான் தெரியும் உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும், என்னென்ன யோகங்கள் ஏற்பட போகின்றது. ஆகவே உங்கள் தொடர்ந்து பாருங்கள். கடகராசி என்பர்களே, உங்கள் நல்ல ஆரோக்கியம் காரணமாக நீங்கள் புதிதாக ஒன்றை கற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு வயதாகி விட்டீர்கள் என்று நினைத்தவர்களை நீங்கள் தவறாக இருப்பீர்கள், நிரூபிப்பீர்கள். ஏனெனில் இந்த நேரத்தில் நீங்கள் மிகுந்த உற்சாகமும் வடிவக்களுங்கள். கடகராசி என்பவர்களுக்கு மிகுந்த உற்சாகம் கொண்டிருப்பீர்கள். இதன் விளைவாக காரணமாக உங்கள் கூர்மையான மற்றும் சுறுசுறுப்பான மனதுடன் எதையும் எளிதாக கற்றுக்கொள்ள முடியும். கடகராசி என்பர்களே, இந்த நேரத்தில் நீங்கள் சமூகத்தின் பல மரியாதைக்குரிய நபர்களுடன் தொடர்பு கொள்ள முடியும். இந்த நேரத்தில் அவர்களின் பல்வேறு அனுபவங்களிலிருந்து உங்கள் உத்தி மற்றும் புதிய திட்டங்களை உருவாக்குவதை நீங்கள் காணலாம். எதிர்காலத்தில் உங்கள் பணத்தை புத்திசாலித்தனமாகவும் முதலீடு செய்ய இது உதவும். இந்த வாரம் உங்கள் பழைய மற்றும் நெருங்கிய நண்பர்கள் உங்களை பெரிய அளவில் காட்டிக் கொடுக்க அதிக வாய்ப்பு உள்ளது. இதன் காரணமாக நீங்கள் உங்கள் கோபத்தை ஒரு குடும்ப உறுப்பினர் மீது வெளிப்படுத்தலாம். உங்கள் குடும்பத்தின் மீது உங்கள் கோபத்தை வெளிப்படுத்தலாம். கடகராசி என்பர்களே, குடும்ப சூழலில் அமைதியின்மை உருவாகும். உங்கள் கோபத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்துங்கள். யோசித்து கதையுங்கள், யோசித்து செயற்படுங்கள். உங்கள் கோபத்தினால் உங்கள் குடும்பத்தில் இருக்கும் சூழ்நிலை அமைதியின்மை குலையும், அமைதியின்மை உருவாக்கும் மற்றும் உங்கள் நட்பேரை கெடுக்கும் உங்கள் கோபம். உங்கள் சந்திரனின் 8வது வீட்டில் சனி இருக்கின்றார். எனவே இந்த வாரம் உங்கள் தொழிலில் முன்னேறுவதற்கு உங்களுக்கு எந்த பற்றாக்குறையும் இல்லாத நாட்களில் ஒன்றாக இருக்கும். ஆனால் இது இருந்த போதிலும் நீங்கள் உங்கள் எண்ணங்களை வெளிப்படுத்த முடியும். உங்கள் விருப்பப்படி பணியிடம் மற்றும் திட்டத்தை வைத்து வெற்றி பெற முடியாது. இதன் காரணமாக உங்களுக்குள் ஒருவித ஏமாற்ற உணர்வை காணலாம். கடகராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்காரர்கள் கல்வித்துறையில் மகத்தான வெற்றியை பெறுவீர்கள். இந்த ஆண்டு முழுவதும் உங்களின் கடின உழைப்பின் பலனை பெறுவீர்கள். ஏனென்றால் கிரகங்களின் அருளால் உங்கள் போட்டித் தேர்வுகள் வெற்றி பெறுவீர்கள் மாணவர்கள். இதன் காரணமாக இந்த வாரம் முழுவதும் நல்ல பலன்களை பெறுவீர்கள் மாணவர்கள். ஒவ்வொரு மாற்றமும் ஆரம்பத்தில் சில பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கான பரிகாரத்தை பார்க்கறதுக்கு முன் உங்களுக்கு திசை யோகமாக இருந்து திசை இருக்கும் வீட்டு அதிபதியும் எந்த இடத்தில் யோகமான நிலையில் அமர்ந்துவிட்டால், எந்த இடத்தில் அமர்ந்தால் யோகம், உங்களுக்கு யோக திசையா இல்லையா என்பதை அறிந்து கொள்ள நீங்கள் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பார்க்கணும். Vasiragi Astrology YouTube channel இது. Vasiragi Astrology சேனல்ட இந்த சேனல்ட பிளேலிஸ்ட்ல அனைத்து விதமான வீடியோக்களும் கிரியேட் பண்ணி விட்டுக்கிறேன். நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பலன் நீ உங்களுக்கு பிறப்பிலிருந்து பிறப்புக்கு திசை பலனை சொல்லிக்கிறேன். அந்த திசை பலனில் யோக திசை எது, யோகமற்ற திசை எது உங்களுக்கான, அதாவது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு திசை யோகமாக இருக்கும், ஒவ்வொரு திசை யோகமற்றதாக இருக்கும். சில பேருக்கு கூடுதலான திசைகள் யோகமாக இருக்கும், சில பேருக்கு கூடுதலான திசை யோகமற்றதாக இருக்கும். பிறப்பிலிருந்து பிறப்புக்கு இடையிலான திசை உங்களுக்கு யோகமா இல்லை என்றதை அறிந்து கொள்ள உங்களுக்கு நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பார்க்கறதோட நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பார்க்கறதால உங்களுக்கு தொழில், குடும்பம், பொருளாதாரம் பற்றியும் விரிவாக தெரிஞ்சு கொள்வது, திசை யோகமா இல்லையன்றதை தெரிஞ்சு கொள்றதோட திசை இருக்கும் வீட்டதிபதி எப்படி இருக்கணும் என்பதையும் தெரிந்து கொள்வதோட நீங்க பெயர் வைக்க வேண்டிய முதல் எழுத்து தொடர் எழுத்தையும் தெரிஞ்சு கொள்றதோட நீங்கள் கூற வேண்டிய தினமும் ஒரு மந்திரம் தான். நீங்க ஒரே ஒரு மந்திரம் தான் அதுல போட்டுக்கணும். நட்சத்திரத்தின் வாழ்க்கை தான் அது. 1 2 3 வரி தான், 2 3 வரி சின்ன வரி தான், சின்ன மந்திரம். அந்த மந்திரத்தை நீங்கள் எழுதி வச்சோ இல்லாட்டி பாடமாக்கிட்டோ ஒவ்வொரு நாளும் உங்களால் முடிந்த அளவுக்கு கூறி வர உங்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகள் நீங்கும். அப்படியே பிரச்சனையே இல்லை என்றாலும் அந்த மந்திரத்தை கூறுறதால உங்களுக்கு யோகங்கள் நடைபெறும், பிரச்சனைகள் தீரும். நீங்கள் எது நினைத்து கூறுகிறீர்களோ அது உங்களுக்கு நடப்பதற்கு வாய்ப்புகளும் இருக்கின்றது. ஆகவே மனதார இறைவனை கும்பிட்டு கொண்டு அம்மந்திரத்தை தினமும் கூறி வாருங்கள். எவ்வளவு முடியுமோ அவ்வளத்துக்கு கூறுங்கள். அது உங்களுக்கு யோகமான பலன்களை கொடுக்கும். வழிபட வேண்டிய கடவுள்கள் எல்லாம் சொல்லிக்கிறேன் அதில். ஆகவே நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பாருங்கள். Vasiragi Astrology Channel இது ஜாதகம் சம்பந்தமாக அனைத்து விதமான தோஷங்கள், யோகங்கள், திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம் சக்கலவற்றை பற்றியும் நான் போட்டுக்கிறேன். சரி, அது மட்டும் இல்லாமல் லக்னத்திலிருந்து 12ஆம் இடம் வரைக்கும் ஒவ்வொரு இடங்களில் இருக்கிற கிரகங்கள் பற்றியும் கிரகம் இல்லாத வீட்டை பற்றியும் போட்டுக்கிறேன். 2 கிரகம் இந்த என்ன பலன், 3 கிரகம் இந்த என்ன பலன் என்றெல்லாம் போட்டுக்கிறேன். ஆகவே அது மட்டும் இல்லாத தோஷங்கள், அதாவது ராகேது தோஷம், செவ்வாய் தோஷம் எல்லாத்த பற்றியும் போட்டுக்கிறேன். சில நேரம் செவ்வாய் இருந்தாலும் தோஷம் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருப்பீங்கள். ஆனால் அது சில நேரம் தோஷம் இல்லை என்பதையும் நான் நிரூபித்து காட்டி பிளாக் போர்டில் கீறி காட்டி எழுதி காட்டி போட்டிருக்கிறேன். அதே போல ராகேது தோஷம் நினைச்சு கொண்டு ராகேது தோஷம் இல்லை என்பதையும் சிலதை சொல்லி போட்டுக்கிறேன்.
ஆகவே உங்களுக்கான நீச பங்க ராஜயோகம் சகலவற்றை உங்கள் ஜாதகத்திற்கும் நன்மை தீமை சகலவற்றையும் அறிந்து கொள்ள பிளேலிஸ்ட்ல பாருங்கள், நான் போட்டுக்கிறேன். இல்லாட்டி Vasiragi Astrology என்று யூடியூப்லேயோ கூகுள்லேயோ இருக்கிற சர்ச் வாரில் அடிச்சுட்டு கம பண்ணிட்டு இது சம்மந்தம் அறிஞ்சு கொள்ளலாம், அது சம்மந்தம் அறிஞ்சு கொள்ளலாம். இவ்வளவு காலமும் நான் மாதராசி பலன் சொல்லி வந்தேன். ஜனவரி மாதத்தோட மாதராசி பலன் சொல்லல, இதுல வேற அந்த பலன் சொல்ல தொடங்கியிருக்கேன். பிப்ரவரி மாத பலன் பார்க்க விரும்பினால் இந்த மற்ற சேனலான வசிராஜி கைரேகையின் ஜோதிடம் சேனல்ல பாருங்கள். இதுல Vasiragi Astrology சேனல்ல 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன்ல ராசிகளின் புத்தாண்டு பலன் தான் சொல்லிக்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லிக்கிறேன். சனி வேட்சி பலன் 6 6 ராசியை தான் சொல்லிக்கிறேன். ஆனால் தனித்தனியாக பார்க்க விரும்பினால் இன்னும் மற்றும் நட்சத்திரத்தின் புத்தாண்டு பலன், எண்களின் புத்தாண்டு பலன் இன்னும் பார்க்க விரும்பினால் மற்ற சேனலான இந்த மற்ற சேனலான வசிராஜி கைரேகையின் ஜோதிடம் சேனல்ல அதுகளெல்லாம் தனித்தனியாக போட்டிருக்கிறேன். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளலாம். தொடர்ந்து பார்க்கலாம் பாருங்கள். இது Vasiragi Astrology Channel. இந்த சேனல்ல வீடியோவில் இருக்கிற கொமாண்டில் இலவசமாக ஜாதகம் ஒரே ஒரு கேள்வி தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும். ஆனால் அது கேட்குறண்டா சப்ரேட் பட்டனை கிளிக் பண்ணிட்டு இந்த வீடியோவில் இருக்கிற கொமாண்டில் எழுதி கேட்டால் தான் எனக்கு உங்களுக்கு கொமாண்ட் ஒழுங்காக வந்து சேரும் என்பதை நான் சொல்லுகிறேன். சப்ரேட் பட்டனை கிளிக் பண்ணாமல் எழுதினா அது கம்யூனிட்டிக்குள்ள போகுது. ஆகவே தயவு செய்து சப்ரேட் பட்டன் வீடியோக்குள்ள சோப்பு கலர் சப்ரேட் பட்டன் இருக்குது, அதை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்குள்ள ஒழுங்கு கிளிக் பண்ணிட்டு கொமான் எழுதுங்கள். அதில் ஜாதகம் சம்பந்தமாக கேட்டு உங்களுக்கு பிரச்சனைகள், உங்களுக்கு பணம் என்ன பிரச்சனை என்றாலும், எது நடக்க இல்லை என்றாலும், உங்களுக்கு தொழில் கிடைக்கலையா எது என்றாலும் ஒரே ஒரு கேள்வி எழுதி ஜாதகம் சம்பந்தமாக எழுதி கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்கள். உங்கள் ஜாதகத்தை வடிவாக போட்டுட்டு உங்கள் பேரையும் போட்டு ஏதோ ஒரு கேள்வியை எழுதி கேட்கலாம். அல்லாட்டி உங்களுக்கு ஏதாவது பரிகாரம் கேட்கிறனாலும் கேட்டுக்கொள்ளுங்கள். சரி, தொடர்ந்து பார்க்கலாம் பாருங்கள். உங்களுக்கு ஏற்கனவே நான் அதாவது 2024ஆம் ஆண்டு டிசம்பர் 31ஆம் தேதி பூகம்பம் வரப்போண்டு கணக்கு பேர் போட்டுச்சு. நம்ம பூகம்பம் வரும்போது இலங்கை அழிய போது, ராவணர் பூமி அழிய போதுன்னு கணக்கு மாதிரி யூடியூப்ல வீடியோவாக போட்டிருந்தேன். நான் எதுவும் நடக்காதுன்னு சொல்லி அதாவது புயல் வருமா என்ற போல நான் போட்டிருக்கிறேன். நீங்கள் புயல் என்ற வசிராஜி அஸ்ட்ராலஜி கமாண்ட் பண்ணிட்டு கூகுள்லேயே யூடியூப்ல போய் சேர்ச் வரல அடிச்சுட்டு சொட்டு அப்படி விட்டு புயல் வருமாண்டு அடிச்சிங்க, புயல் என்று அடிச்சிங்கனாலே அந்த வீடியோ என்டராகும். நீங்கள் பார்க்கலாம். ஒரு 1.5 நிமிட வீடியோ தான் நான் சொல்லிக்கிறேன். 2024 25 எதுவும் நடக்காது, பிரச்சனை வராது. மழை வரலாம், இந்த அது இயல்பு, அதனால் அது தவிர்க்க இயலாது என்பதை நான் வீடியோவை நீங்கள் போட்டுக்கிறேன், நான் போட்டுக்கிறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். சரி, தொடர்ந்து வாருங்கள் பார்க்கலாம். என்னுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு தொடர்ந்து நின்று பக்கத்தில் இருக்கிற ஆல் வெல்லைக்கனை கிளிக் பண்ண தான் நான் போட்ட போட அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு வந்து சேர்றதோட நீங்கள் போடுற கொமான் எனக்கு ஒழுங்கான முறையில் கிடைக்கும். சரி, தொடர்ந்து பார்க்கலாம். Vasiragi Astrology YouTube channel.
இதில் வந்து இப்போ நான் பார்க்கறது கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு எப்படியான பலன் என்பதை பார்த்து கொண்டு இருக்கின்றோம். உங்களுக்கான பலன் பார்த்துட்டோம். உங்களுக்கான பரிகாரத்தை நாங்கள் பார்க்கலாம். ஒவ்வொரு மாற்றமும் ஆரம்பமும் சில பிரச்சனைகளும் ஏற்படுகின்றது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் வரும். அதற்கு காரணம் உங்கள் கோபம், கொஞ்சம் பிடிவாதம். உங்களை யாரும் ஏமாற்றி விட்டால் உங்களால் தாங்க முடியாத அவர்களை நண்டு பிடிப்பது போல பிடித்து விடுவீர்கள். அவர்களை பழி வாங்கக்கூட தயங்க மாட்டீர்கள். அப்படியானவர்கள் உங்களின் அன்பை வெளிப்படையாக காட்டத் தெரியாதவர்கள் இந்த கடகராசி என்பவர்கள். உங்களுக்கான பரிகாரம் வந்து அனுமான் சாலிசாவை தினமும் பாராயணம் செய்யவும். அனுமான் சாலிசாவை தினமும் பாராயணம் செய்ய முடியாதவர்கள் அனுமார் போட்டி இல்லாட்டி ஸ்ரீ ராமஜெயம் என்று 108 தரம் எழுதுறதோட அனுமான் படத்தை வீட்டில் வைத்திருந்து அனுமாருக்கு மாலை கட்டி போடலாம். அதாவது என்ன மாலை என்றால், இப்ப உங்களுக்கு செல்வம் பெறணும் என்றால் செவ்வரத்தம் பூ மாலை கட்டி போடுங்கள். வெற்றில மாலை கட்டி போட்டால் வெற்றி கிடைக்கும். என்ன வெற்றி கிடைக்கிறனாலும் வெற்றி கிடைக்கும். துளசி மாலை கட்டி போட்டீங்கன்னா உங்கள் கவலைகள் தீரும். சரியோ, உங்களின் கவலை தீரும். வடமாலை கட்டி போட்டீங்கன்னா சந்தோஷம் பெருகும். வீட்டில் நிம்மதி சந்தோஷம் கிடைக்க வடமாலை கட்டி போட வேண்டும். ஆஞ்சநேயரின் வாளுக்கு பொட்டு வச்சு குங்குமம் வைத்தால் 48 நாளைக்கு தொடர்ந்து வைத்து வர வந்து மாலைகளும் மாறி மாறி போட்டு வர உங்கள் வீட்டுக்கு ஆஞ்சநேயரே துள்ளி குதித்து ஓடி வருவாராம் வீட்டுக்குள்ளாண்டு சொல்லப்படுகின்றது. ஆகவே நீங்கள் இப்படி செய்வதன் மூலம் அதே நேரம் ஸ்ரீ ராமஜெயம் எழுதி முடித்துட்டு அனுமார் கோயில் கும்பிட்டு வாருங்கள். உங்களுக்கு அனுமார் கோயில் பெருமாள் கோயில்களுக்கு சென்றும் வணங்கி வரலாம். சரியா? உங்கள் வீட்டில் வைத்து தினமும் வணங்குவதும் ஞாயிற்றுக்கிழமையில் பெருமாள் கோயிலுக்கோ அனுமார் கோயிலுக்கோ சென்று வணங்குவதும் உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடும் செய்து வாருங்கள். அடுத்தது சிம்மராசி.